தாய் இந்தியர்களுக்கு பணிமடை செய்தல் சும்மல் ஜிஹாது ஃபி சபையில் அல்லாஹ் பாதையில் சுஹா அல்லாஹ் எதுக்கு முன்னாடி அல்லாஹ் உடைய தூதர் சிறந்த அமல்னு சொன்னாங்க ஜிஹாத்கு முன்னால் பெற்றோர்களுக்கு பணிமடை செய்வதற்கு முன்னால் சிறந்த அமல் தொழுகை இன்று ஜிஹாதுனுடைய கேட்ட முள்ளத்தில் இருப்பவர்கள் கூட தொழுகையை சரியாக கடைபிடிப்பது கிடையாது ஜிஹாதைப் பற்றி பேசுபவர்கள் முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனைகளை எடுத்து சொல்பவர்களுக்கு கூட வணக்க வழிபாட்டுடைய இந்த அமலில் ஆர்வம் கொள்வது குறைவு எவ்வளவு கண்ணியமான அமல் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் செல்லும் ஒரு முறை கேட்டார்கள் உங்களுடைய வீட்டின் வாசலில் ஆறு ஒருவர் ஐந்து முறை அந்த ஆற்றில் குளிக்கிறார் அவருடைய உடம்பில் அழுக்குகள் ஒட்டுமா என்ன சொன்னார்கள் சஹாபாக்கள் நம்ம என்ன சொல்லுவோம் எப்படி ஓட்டு ஐந்து முருவர் ஒரு குளித்தால் அழுக்கு இருக்குமா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அதுதான் ஐந்து தொழுகை கூடிய உதாரணம் அதன் மூலமாக பாவங்கள் அழிக்கப்படுகிறது பாவங்கள் நீக்கப்படுகிறது ஒரு மனிதர் அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஓடி வந்தார் அல்லாஹனுடைய தூதரே பாவம் செய்து விட்டேன் தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார் ஒரு செயலை செய்து விட்டேன் தண்டனையை நிறைவேற்றுங்கள் அல்லாஹுடைய தூதர் செல்லும் அவரை புறக்கணித்து விட்டார்கள் அசருடைய நேரம் நேரம் சஹாபாக்கில் இருக்கிறார்கள் பள்ளியில்

எங்களோடு அசருடைய தொழுகையை தொழுதியா எங்களோடு அசருடைய தொழுகையை தொழுவீர்களா அவர் சொன்னார் ஆம் அல்லாஹருடைய தூதரை தொழுது அல்லாஹருடைய தூதர் சொன்னார்கள் நீ சென்றுவிடு அல்லாஹ் ரபுல் அலமின் அந்த பாவத்தை உன்னிடம் இருந்து மன்னித்து விட்டான் என்று பொருள் அல்லாஹ் இந்த பாவத்தை இருந்து நீக்கி விட்டான் என்ன கேக்கல ஏன் தொழுகை அவ்வளவு கண்ணியமானது தொழுகைக்குரிய மதிப்பு அல்லாஹிலே அவ்வளவு உயர்ந்தது யார் இந்த தொழுகையை அவ்வளவு மதிப்போடு தொழுகிறாரோ அவருக்குதான் அவர் விரும்பாத எண்ணங்களுடைய எண்ணங் கூழிகளும் அவர் நினைக்காத பாவங்களுடைய மன்னிப்புகளும் அவருக்கு கிடைக்கும்